Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கூந்தலுக்கு கற்றாழை தரும் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். நமது அழகில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நமது கூந்தலும் கூட. ஆனால் நாம் வெளியில் செல்லும் பொழுது தூசி, காலநிலை மாற்றம், மாசு, வெயில் போன்றவற்றால் நமது சர்மம் மட்டுமல்ல கூந்தலும் பாதிப்படையும். கூந்தல் உதிர்வு, பொடுகு, இளநரை, கூந்தல் வளர்ச்சி, வறண்ட கூந்தல் போன்ற ஏராளமான பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டியதாய் இருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ளும் ஒரே ஒரு பொருள்தான் கற்றாழை. இந்த கற்றாழையில் கூந்தலுக்கு அத்தியாவசியமான நூறு சதவீதமான போஷாக்குகள் அடங்கியுள்ளது. சரி வாங்க, இந்த கற்றாழை ஜெல்லை நமது கூந்தலுக்கு எந்த வகையில் பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். கூந்தல் வளர்ச்சி. கற்றாழை ஜெல்லில் புரோட்டீன் அதிகம் உள்ளது. இது தலையில் உள்ள இறந்த செல்களை நீக்கி மயிர்கால்களுக்கு போஷாக்கை கொடுத்து கூந்தல் வளர்ச்சியை தூண்டும். பட்டு போன்ற கூந்தலுக்கு கற்றாழை ஜெல் உங்கள் கூந்தலை உடனடியாக பட்டு போன்று மென்மையாக மாற்ற உதவும். எனவே உங்கள் கூந்தலை சிக்கல் இல்லாமல் பராமரிக்க எளிதாக்க உதவும். இனி நீங்கள் எந்த ஹேர் டையும் போட்டு அவஸ்தைப்பட தேவையில்லை. கூந்தல் அடர்த்திக்கு இது கூந்தல் உதிர்வை குறைத்து கூந்தலை அடர்த்தியாக வளர பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பொருள் தலையில் ஏற்படும் அரிப்பு மற்றும் அலர்ஜி போன்றவற்றை போக்க உதவும். பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள். கற்றாழையில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் தலையில் ஏற்படும் பொடுகு மற்றும் வறண்ட சருமத்தை போக்கி ஆரோக்கியமான சருமத்தை கொடுக்கிறது. போஷாக்கு. கற்றாழை ஜெல்லில் உள்ள புரோட்டீன்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கூந்தலுக்கு போதுமான ஈரப்பதத்தை கொடுத்து மயிர்கால்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். ஈரப்பதம். கற்றாழை ஜெல் உங்கள் கூந்தலுக்கு போதுமான ஈரப்பதம் மற்றும் நீர்ச்சத்தை கொடுக்கும். இதை உங்கள் வீட்டில் தொட்டியில் அல்லது தோட்டங்களில் கூட எளிதாக வளர்த்து கொள்ளலாம். தண்ணீரே இல்லாமல் வறண்ட பகுதிகளில் கூட இது நன்கு வளரும் தன்மையை கொண்டது. சிறியதாக ஒரு செடியை நட்டாலே போதும், அது படர்ந்து வளர ஆரம்பித்துவிடும். கற்றாழை பேக் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், கற்றாழை ஜெல். இந்த இரண்டையும் நன்றாக கலந்து மெதுவாக தலையில் தேய்த்து ஒரு மணி நேரம் மசாஜ் செய்ய வேண்டும். பிறகு நீரில் அலசி கொள்ளுங்கள். இதை வாரத்திற்கு இரண்டு முறை என செய்து வந்தால் நல்ல பட்டு போன்ற கூந்தலை பெறலாம். கூந்தலுக்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வைத்து கூந்தலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க செய்யும். எனவே இனி பிளவுபட்ட முடியை நீங்கள் வெட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. உண்மையை சொல்ல போனால் கற்றாழை ஒரு ஹேர் சூப்பர் ஹீரோ என்றே சொல்லலாம். ஓகே வீவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.